Praise the Lord. இந்த மண்பானை வந்து நான் வந்து ஒரு பழைய சாதத்துக்காக வாங்கினேன். இது ஒரு ஃப்ரைடே ஈவினிங் vlog. இன்றைக்கி நைட்டு வந்து நான் வந்து நூடுல்ஸ் கேட்டாங்க பசங்க. ஸோ எக் போட்டு ஒரு நூடுல்ஸ் பண்ணி கொடுத்தேன் டின்னருக்கு. இது வந்து தயிருக்கு நான் மூணு பேக்கெட் பால் போட்டு காய்ச்சி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் மூணு பேக்கெட் வாங்கி தயிர் போட்டு வச்சுருவேன். வினிகர் பிக்கிள் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், பச்சை மிளகா வினிகரில் போட்டு வச்சுருக்கேன். லைட்டாக வெது வெதுன்னு இருக்கிற டைமில் உர ஊற்றி எடுத்து வச்சிட்டிங்கன்னா சூப்பராக தயிர் செட் ஆயிரும். நைட் ஆயிடுச்சு. இதை நெக்ஸ்ட் டே மார்னிங்கு இந்த குட்டி பசங்களெல்லாம் நாங்கள் ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வீட்டுக்குள்ளே பறக்க விட்டுருவோம். இன்றைக்கி வந்து என்ன பண்ணேன்னா, சாட்டர்டேனால் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன். மூணு வாவல் மீனும் குட்டி குட்டி தேங்காய் பாறையும் வாங்கிட்டு வந்தேன். ஒரு மீனை மட்டும் நான் முழுசாக நானே வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, துண்டு போட கஷ்டமாக இருந்தது, ஹார்டாக இருந்தது. எல்லாம் மசாலா போட்டு பெசரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்போத்துக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு துண்டு பொரிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு குட்டி குட்டி மீனை வந்து நான் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலையிலே போய் ஏதாவது வாங்கிட்டு வந்து சமைச்சிட்டோன்னா அந்த டேவே வந்து பெரிய சமையல் தான் பெருசாக, அதாவது cooking கரெக்டு டைமுக்கு முடிச்சிட்டோன்னா டென்ஷனே கிடையாது. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு ஒரு சிம்பிளான மீன் குழம்பு. இது மீன் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். பொதுவாக மீன் பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது அந்த எண்ணெயிலேயே நீங்கள் தாளித்து கொட்டினீங்கன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி ஃபிஷ் பிரியாணி பண்ணும் போதும் பாருங்கள், மீனை பொரித்து அந்த எண்ணெயிலே அந்த மசாலாவை ரெடி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மீன் வந்து ஊறலை, ஆனால் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் பொரிச்சிட்டேன். மீதியெல்லாம் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். தாளிக்கிறதுக்கு வெந்தயம், சின்ன வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு, ஊற்றியாச்சு. இந்த ஸ்பூன் வந்து நீங்கள் அந்த மீன் உடையாமல் இருக்கிறதுக்காக நான் போட்டு லைட்டாக கலர்றேன். பெரிய கரண்டி போட்டால் மீன் உடஞ்சிரும், அதுக்காக. இப்போ வந்து சிப்ஸு, மீன் குழம்பு, மீன் பொரிச்சது வச்சு இனிதே லஞ்ச் முடிந்தது.
அன்றைக்கி ஈவினிங் வந்து டி நகர் போயிருந்தோம் கொலுசு வாங்கலான்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு கொலுசு வாங்கி. ஸோ ஒரு கொலுசு சிம்பிளாக வாங்கி போடலாமேன்னு சொல்லிட்டு டி நகர் பர்ச்சேஸ்க்காக டி நகர் போயிருந்தோம். குமரன் பார்த்தேன், அப்புறம் மலபார் பார்த்தேன், எல்லா கடையும் பார்த்தேன் நான்.
நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. அப்படியே கொஞ்சம் கம்மல் எல்லாம் பார்த்தோம். ஆனால் கம்மல்லாம் வாங்கலை, பார்த்தோம். நைன் கிராம்ஸ்லலாம் சூப்பர் சூப்பர் டிசைன் இருந்தது. கொலுசும் வந்து குமரனில் ஏகப்பட்ட டிசைன் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருந்தது. நிறைய முத்து வச்சு ஃபுல் சலங்கை, அங்கே ஒன்று இங்கே ஒன்றும். அப்புறம் வந்து இந்த காலேஜ் கோயிங்க கேர்ள்ஸ் போடுற மாதிரி ஸ்டோன் வச்சு நிறைய பேட்டர்ன் இருந்தது. இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த பேட்டர்ன் சிம்பிளாக அப்படியே எனாமல் வச்சு சூப்பராக இருந்தது. பட் ஆனால் எனக்கு என்னமோ அது செட் ஆகலை. இதுவும் நல்லா இருந்தது. நான் சில வெரைட்டிஸ் காமிச்சிருக்கேன் பாருங்கள். யாருக்கெல்லாம் கொலுசு போட பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா பிள்ளைங்க மாடர்ன் ட்ரெஸ் போட ஆரம்பித்து ஜீன்ஸ் எல்லாம் போடுறதுனால வேண்டான்னு சொல்கிறாங்க கொலுசு போடுறதுக்கு. பட் அது குட்டி பிள்ளைங்களாக இருக்கும் போது நம்ம ஃபுல் சலங்கை வச்சு, நான்லாம் என் பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். வீட்டுக்குள்ளே சல் சல் நடந்து வரும்போது அந்த சத்தம் கேட்க நல்லா இருக்கும். நிறைய இந்த பாருங்கள், இந்த வெரைட்டிலாம் இவ்வளோ அழகாக இருக்குன்னு ரெண்டு மூணு வெரைட்டி போட்டு பார்த்தேன். கடைசியில் வந்து ஃபைனலாக வந்து டெய்லி யூஸ் போடுற மாதிரி சிம்பிளாக ஒரு டிசைன் எடுத்துக்கிட்டேன். இதுதான் நான் வாங்கியிருக்கேன். நாலஞ்சு எடுத்து வச்சு ஃபைனலாக டிசிஷன் பண்ணேன். எடுக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருந்தது அந்த முடிவு எடுக்க, எதை எடுக்கலாம் எதை பண்ணலாம் இது வேண்டாமான்னு சொல்லிட்டு.
என்ன மாமி கொலுசு பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருக்கு. இன்னைக்கு டே இனிதே போனது. டி நகர் வந்து நல்லா சுத்திட்டேன், ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டேன். இப்ப போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட போறோம்.
போகிற வழியில் தனுஷ்க்கு இருந்தது. சரி அதுக்குள்ளே போய் கொஞ்சம் கம்மல்லாம் வேடிக்கை பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதெல்லாம் நான் ரிங் போட்டிருக்கேன் பாருங்கள். இது நைன் கிராம்ஸ் தான். சூப்பராக இருந்தது. அந்த இதுக்கு முந்தி போட்ட அந்த ஜிமிக்கி வந்து ரூபி ஸ்டெட் வச்சு இது செவன்டீன் கிராமு. கல் மட்டுமே இருபத்தோராயிரம்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கல்லோடு ரிட்டன் பண்ணால் அப்படியே அந்த ப்ரைஸும் ரிட்டன் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க. இன்டீரியர் வேறு லெவலில் இருந்தது. ஆனால் மற்ற கடையை கம்பேர் பண்ணும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி தான் விலை. அப்புறம் அப்படியே போயிட்டு போகிற வழியில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ஒரு லெமன் சோடா குடிச்சிட்டு, அப்பப்போ வந்து நம்ம வந்து பாடி டீஹைட்ரேட் ஆகக்கூடாது. வெளியே போனால் தலைவலி வந்துடும். ஹோல் டே நம்ம வெளியே போய் ட்ராவல் பண்ணும் போது லிக்விடாக ஏதாவது குடிச்சிக்கிட்டே இருந்தால் தான் நைட்டு வந்து டயர்ட்னஸும் தெரியாது, தலைவலியும் வராது. இது வந்து ஒரு சண்டே மார்னிங்கு.
காலையிலே எந்திரிச்சு வீடு பெருக்கி ஊதுபத்திலாம் ஏற்றி வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அன்றைக்கி ஆப்பம் போட்டிருந்தேன். ஆப்பம் வந்து நான் ஆப்ப கடாயில் போடாமல் தாளிப்போம் இல்லையா, அந்த கடாயில் ஊற்றி பார்த்தேன். அந்த குட்டி ஹேண்டு இதில் சூப்பராக இருந்தது. அப்புறம் அன்றைக்கி வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்து பிரியாணி ரைத்தாலாம் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து சண்டே ஈவினிங்கு. இஞ்சி தட்டி போட்டு ஒரு டீ போட்டாச்சு. சூடாக ஒரு டீ குடித்தாச்சு. கீழே போய் எல்லோரும் சேர்ந்து ஒரு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு நைட்டு வந்து அந்த ஃபுல் ஃபிஷ் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை ஃப்ரை பண்ணேன். மத்தியானம் செஞ்ச பிரியாணியும் இருந்தது. ரெண்டையும் வச்சு நைட்டு டின்னர் முடிச்சாச்சு.
Happy birthday to you.
இது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். என்னோடய பர்த்டே அன்றைக்கி எடுத்த கிளிப்பிங்ஸை நாங்கள் ஆட் பண்ணியிருக்கேன். இதுதான் எங்களோட வீக்கெண்ட் ரொட்டீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிளெஸ்ட் ஹட்க்கு. Thanks for வாட்சிங்.